Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான கோதுமை தோசையும் வெங்காய சட்னியும் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்போவுமே இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிச்சதுன்னா இந்த மாதிரி கோதுமை தோசை சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கு கட்டி கொடுத்தாலும் சாஃப்டாகவே இருக்கும். வாங்க இந்த கோதுமை தோசை எப்படி செய்யலாம் சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. கோதுமை தோசை பண்ணுறதுக்கு பவுல் வச்சுக்கோங்க. அரை கப் வெள்ளை அவல் போட்டுக்கிறேன். வெள்ளை அவல் போட்டுட்டு நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி கீழே ஊற்றிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் கால் கப் தயிர், கெட்டியான தயிராக கால் கப் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். இப்போது ஃபைவ் மினிட்ஸ் ஊறின அவல் தயிர் ரெண்டுத்தையும் வந்து இப்போ இந்த மிக்ஸி ஜாரில் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு வாட்டி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக ஜீரகம், அரை டீஸ்பூன் ஜீரகம் இல்லை முக்கால் டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு மறுபடியும் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டு வந்ததும் இப்போ இதில் கோதுமை மாவு ஒரு கப் கோதுமை மாவு போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு, பேக்கிங் சோடா சோடா மாவு கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததும் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி இருக்கணும். தண்ணியாக ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது. வேணும்னா தண்ணி அப்புறம் கூட நம்ம ஊற்றிக்கலாம், ரொம்பவும் தண்ணி ஆக்கிடாதீங்க. இந்த அளவுக்கு இருக்கணும் மாவோட பக்குவம். இப்போது நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ வாங்க, இது ஒரு பக்கம் இருக்கட்டும், தோசைக்கல் வச்சுக்கலாம். இப்போ ஒரு நான் டிப்ஸு சொல்கிறேன். புது தோசைக்கல் வாங்கும்போது இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டி இருந்துச்சுன்னா இந்த ஸ்டிக்கரை பிச்சு எடுத்திங்கன்னா சம்டைம் வந்து கொஞ்சம் பேப்பர் ஒட்டி இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் ஹீட் பண்ணிங்கன்னா பாருங்கள், சூப்பராக இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துடும். இப்போ ஒரு கத்தியை வச்சு எடுத்துடலாம். எடுத்து தூக்கி எறிஞ்சிருங்க. இப்போ இந்த பேன் வந்து தோசை சுடுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெயை தேய்ச்சிக்கோங்க. தோசைக்கல் சூடானதும் ஒரு கரண்டி மாவு ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். ஊற்றிட்டு அப்படியே விட்டுருங்க, அதுவே தன்னால் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிடும். அவ்வளோதான். இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வேணும்னாலும் ஊற்றிக்கலாம், இல்லைனாலும் வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஓட்ட ஓட்ட மாதிரி வரும். அப்போ வந்து திருப்பி விட்டுக்கோங்க.
பாருங்கள், திருப்பி விட்டாச்சு. இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவில் ஆறு தோசை சுடலாம். தாராளமாக ஆறு தோசை சுடலாம். இப்போ பாருங்கள், தோசை சுட்டாச்சு. இந்த மாதிரி எல்லா தோசையும் சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க இந்த தோசையை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கோதுமை தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க இதுக்கு ஒரு வெங்காய சட்னி அரைச்சிக்கலாம். பேன் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. கூடவே ஒரு மூணு நாலு பூண்டு தோல் உரிச்சு போட்டுக்கோங்க. நாலஞ்சு காஞ்ச மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்குனா போதும். ஒரு நிமிஷம் நல்லா வதங்கினதும் இப்போ கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பும் போட்டுட்டு ஒரு வாட்டி மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், மிக்ஸி ஜாரில் போட்டாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வாங்க இதுக்கு ஒரு தாளிப்புக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு மூணு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், அரைச்சி வச்சுருக்கிற இந்த வெங்காய சட்னியில் நம்ம தாளித்து வச்சுருக்க தாளிப்பை கொட்டிடலாம். அவ்வளோதான், சூப்பராக சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. தோசையும் கோதுமை தோசையும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கோதுமை தோசையோட இந்த வெங்காய சட்னி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவும் சூப்பராக டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இந்த தோசை மொறு மொறுன்னெலாம் இருக்காதுங்க, ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்கும். காலையில் சுட்டு ஈவினிங் சாப்பிட்டிங்கன்னா கூட ஸ்மூத்தாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.